ஹாய் மக்கா,
Hi friends,
அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க.
happy merry Christmas. மாமா,
இன்னைக்கு யார் யார் எங்கெங்கே போகிறீங்க, என்ன செலிப்ரேட் பண்ணுறீங்க, அதை பற்றி நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கி கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் காலையிலே என்ன விஷயம், வீட்டில் சமையல் நடக்குது, அதையும் தாண்டி எங்கள் அண்ணா வீட்டுக்கு இன்றைக்கி கூப்பிட்ருக்காங்க. கிறிஸ்மஸ் வந்து இன்றைக்கி எங்கள் அண்ணா வீட்டில் தான். காலையில் இல்லைன்னா ஒரு 12 மணி அந்த டைம் ஆகும்போது நாங்கள் கிளம்பிடுவோம். அண்ணா காலையில் கொஞ்ச நாளாகவே கூப்பிட்டுட்டே இருக்கார், அண்ணன் வீட்டுக்கு போயிடுவோம். இந்த மாதிரி கிறிஸ்மஸில் உங்களை நீங்கள் எங்கே வச்சு கொண்டாடுறீங்க, யார் கூப்பிட்டா, வெளியே போகிறீங்களா, இல்லை உங்கள் வீட்டிலே தான் கொண்டாடுறீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அப்புறம்
உங்களுக்கு இந்த நாள் வந்து எப்படி போகுது, எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நல்ல நாளில் வந்து ஏசப்பாட்ட வந்து சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், சில பேருக்கு பேபி இல்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கும் லைஃப்பில். அவங்க எல்லாருக்காகவும் நானும் என் ஹஸ்பண்டும் மனசார ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இந்த நாள்ல இருந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும், நீங்கள் நினச்ச விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதனால வந்து எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. இதுவும் கடந்து போகும்னு சொன்ன மாதிரி லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கணும். வேறு என்ன சொல்கிறது, உங்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நேற்று நாங்கள் ஒரு சில பேர் வந்து குடியில் வந்து வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் வந்து நேற்று உண்மையாகவே சொல்லப்போனால் ரொம்ப ஹெல்த் இஷ்யூ. இவர் கூப்பிட்டு தான் இருந்தார் போகலான்னு சொல்லி. பட் ரொம்ப ஹெல்த் இஷ்யூனால ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் போகவே முடியலை.
அதனால் போக முடியல.
இன்றைக்கி மார்னிங் நேரமாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தாரு, அதுவும் போக முடியல. இன்றைக்குமே எனக்கு ஸ்டொமக் பெயினாக இருந்துச்சு.
ஆனால் கண்டிப்பாக அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆனால் என்ன ஒரு மேட்ருன்னா, நிறைய பேர் அதை எடுத்திருப்பாங்க. பட் அதையும் தாண்டி நம்மளும் பார்த்துட்ருக்க கொஞ்சம் நண்பர்களுக்காக கண்டிப்பாக அதை எடுத்து, ஆனால் வித்தியாசமாக காலையில் எப்படி இருக்குது, நைட்டு நேரத்தில் எப்படி இருக்குன்னு காட்டலாம்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, நடக்காது போல் இருக்குது. பட் ஆயிருந்தாலும் நிச்சயமாக போவோம். அந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்காக எடுத்து அப்லோட் பண்ணுவோம். எப்படி இருக்குது அந்த குடில், அதுக்கப்புறம் புல்குடில்லாம் எப்படி கட்டியிருக்காங்க, என்ன ஏதுங்கிறது, கோவில் லைட்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக காட்டுவோம். பட் இன்னைக்கு டைம் கிடச்சா ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த நியூ இயருக்குள்ளாடி கன்ஃபார்மாக காட்டிடலாம். ஏன்னா 25லேருந்து நியூ இயர் வரைக்கும் இங்கே ஸ்பெஷலாக தான் இருக்கும் நைட் டைமில். அதனால் எல்லாருக்கும் அட்வான்ஸ் நியூ இயர் வாழ்த்துக்கள் கூட.
பின்ன வந்து நீங்கள் இன்றைக்கி காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பூரி சாப்பிட்டேன், இவரும் பூரி தான் சாப்பிட போகிறாரு. அம்மாவும் அப்பா புட்டு சாப்பிட்டாங்க. நீங்கள் வந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி ஹாப்பியாக சாப்பிட்டேன். எனக்கு பூரியே பிடிக்காது, ஆனால் இன்றைக்கி வந்து என்னமோ தெரியல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் பூரி சாப்பிட்டேன். மறக்காமல் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நாள்ல இருந்து நீங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பியாக இருங்க. நான் மனசில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் கடவுள்கிட்ட கேட்டுக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும், லைஃப் மாறும்.
ஆமாம், thank you friends, bye.
பாய்.